ஏப்ரல் 3ஆம் தேதி ஒரு கடிதம் போடுறோம், கடைசி கடிதம். எப்படி நம்ம சேர்ந்து பண்ண முடியும், என்னென்ன பிரச்சனை வந்தது, இது யார் மேலேயும் வருத்தம் வேண்டாம், இதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஒன்றா போடுவோம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு சொல்லிவிட்டு, நீங்கள் 7ஆம் தேதி வந்து விளம்பரம் இது ஆரம்பிக்கிறதா இருக்கீங்க, அது வந்து தவறான ஒரு முடிவு. அந்த முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா 8ஆம் தேதி நாங்கள் உங்களோட வேலை செய்வோம். 7ஆம் தேதி நீங்கள் வந்து நாங்கள் வேணான்னு முடிவு எடுத்தீங்கன்னா நாங்கள் எங்களை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களோட வேலை செய்வோம். உங்களோட வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லல, அது உங்களோட விருப்பம். ஆனால் 8ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி நீங்கள் தனியாக ஒரு ஃபெடரேஷன் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 8ஆம் தேதி முதல் ஆச்சு ஒரு அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க. அதில் நிறைய குற்றச்சாட்டு சொன்னாங்க. நாங்கள் ஃபைனலாக வந்து இந்த வருஷம் பொங்கலுக்கு முன்னாடி 10ஆம் தேதி ஜனவரி ஒரு கடிதம் கொடுத்தோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு மாண்பிற்கு குறைவான தரம் தாழ்ந்த தவறான தகவல்களோடு பொய்யான குற்றச்சாட்டுகளோடு கூடிய தங்களின் கடிதம் கிடைக்கப்பெற்றோம். எங்களின் தரம் குறையும் என்பதால் உங்களின் தவறான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க விரும்பவில்லை. மதியாதார் தலைவாசல் மிதியாத என்பது தயாரிப்பாளருக்கு மட்டுமல்ல தொழிலாளர்களுக்கும் உண்டு என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். யாருடனும் பணிபுரிய மாட்டோம் என்று எப்போதும் உங்களுக்கு கடிதம் எழுதியதில்லை. உங்கள் விருப்பம் போல செயல்படுங்கள் என்று தெளிவுபடுத்தினோம். சம்மேளனம், தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தென்னிந்திய திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர் சங்கம் ஆகிய அனைத்து தயாரிப்பாளர் சங்கங்களோடும் சுமூகமாகவும் இணக்கமாகவும் பணிபுரிய விரும்புகிறது என்பதை தங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுதான் நாங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்ச கடிதம். அவங்களே இந்த ஒரு கேஸை கிரியேட் பண்ணால் ஒரு லெட்டர் கிரியேட் பண்ணுறது இருக்கு இல்லையா, போகஸாக லெட்டர் கிரியேட் பண்ணிங்க. அவங்களே ஒரு லெட்டர், நீங்கள் இது மாதிரி கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொன்னீங்க, உங்களோட விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்க, அதனால் நாங்கள் வந்து தனியாக ஒரு சேம்பர், நாங்கள் ஒரு சம்மேளனம் நாங்களே ஆரம்பிச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க அதில் வந்து போட்டு எப்பவுமே அவங்க இப்படி தான் போடுவாங்க, லெட்டர் அனுப்புவாங்க. நாங்கள் அமிச்சோமா எங்கள் கடிதத்தை பார்த்தீங்கன்னா தலைவர், செயலாளர், பொருளாளர் கையெழுத்து போட்டு தான் அனுப்புவோம்.
3 பேர் கையெழுத்து இருக்கும்.
ஆனால் அவங்க எங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சாங்கன்னா இப்படி தான் அனுப்புவாங்க. இதில் எந்த கையெழுத்தும் இருக்காது, இது ஒரு சீல் மட்டும்தான் இருக்கும். மேனேஜர் கூட சீல் போட்டு அனுப்பிச்சிடலாம். அது என்னென்னா ஆத்தென்டிகேஷன் இருக்கக்கூடாதுங்கிறது தான். நாளைக்கு இது வந்து நான் சொல்ல இதுதான். ஆனால் அவங்களோட மெயிலேருந்து அது வந்திருக்கு, அதனால் வந்து நாங்கள் அனுப்பலன்னு சொல்ல முடியாது. இப்படி தான் அவங்க எங்களுக்கு கடிதமாக அனுப்புவாங்க. அப்போ புதுசாக என்னென்னா இப்போ வந்து நாங்கள் வேறு ஒரு இதில் ஒரு சைன் பண்ணோம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும். மார்ச் மாதம் 30ஆம் தேதி 10ஆம் தேதி அக்ரிமெண்ட் முடியுது. மறுபடியும் அக்ரிமெண்ட் போடணுன்னு அவங்களுக்கு வந்து பல முறை சொன்னோம். அப்புறம் 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் அவங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சோம். இது போல் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. நம்ம ஏற்கனவே மறுசீரமைப்பு விதிகள்லாம் வந்து பேசி ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து தொழிலாளருக்கு மட்டும் இல்லை, தயாரிப்பாளருக்கும் இதில் நன்மை இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் நம்ம அனைவரும் சேர்ந்து கையெழுத்து போடணும். இப்போ நீங்கள் விரும்புகிற மாதிரி உங்கள் தலைமையிலேயே கையெழுத்து போடலாம், இல்லை நீங்களும் ஆக்டிவ் ப்ரொடியூசர் ஜாயின் பண்ணி போடலாம், இல்லை தனித்தனியாக போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். எப்படி நீங்கள் சொல்றீங்களோ அப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து 27 பிப்ரவரி 27ஆம் தேதி அவங்க கடிதம் அமைச்சிருக்கோம். கடைசி வரியை மட்டும் நான் உங்களுக்கு படிச்சிடுறேன். தயாரிப்பாளர் சங்க தலைமையிலோ, அதாவது அவங்க தான் தலைமை, அவங்க தான் சைன் பண்ணி, இப்போ எப்படி முன்னாடிலாம் சைன் பண்ணுமோ அது மாதிரி உங்கள் சங்க தலைமையிலேயோ அல்லது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பு சங்கம் ஆகிய அமைப்புகள் இணைந்தோ அல்லது தனித்தனியாகவோ கையெழுத்திடலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. எனவே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை மனதில் கொள்ளாமல் தமிழ் திரைப்படத்துறையின் வளர்ச்சிக்காக மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு சுமூகமாக அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் என சம்மேளனத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு மேலே நம்ம என்ன சொன்னோம்? நீங்களே சைன் பண்ணுங்க, அவங்களோட போய் சைன் பண்ணணும்னு நாங்கள் சொல்லலை. இதுக்கு வந்து எந்த பதிலும் அவங்க போடல. மறுபடியும் 2 வீக்ஸ் கழிச்சு இன்னொரு கடிதம் அனுப்புகிறோம். ஏற்கனவே 27/2/2025 தேதி கடிதத்தில் நாம் விவாதித்து ஏற்றுக்கொண்ட மறுசீரமைப்பு விதிகளை ஒப்பந்தத்தில் கையெழுத்து உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என கடிதம் எழுதியிருந்தோம். இதுநாள் வரையில் அது குறித்து தங்கள் பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே ஒப்புதல் அல்லது ஒப்புதல் இன்மை குறித்து தாங்கள் தெரிவிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் திரைப்படத்துறையின் தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தொழிலாளர்கள் இவர்கள் அனைவரது நலனையும் கருத்தில் கொண்டு நாங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணத்தில் உள்ளோம். தங்களுடைய கருத்து மிகவும் முக்கியமானது என்பால் தங்கள் கருத்தை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு அவங்க எந்த பதிலும் போடல. மறுபடியும் எங்களுடைய கருத்து, எங்களுடைய இதில் இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படிலாம் போய் கடைசியாக வந்து அவங்களுக்கு ஏப்ரல் 3ஆம் தேதி ஒரு கடிதம் போடுறோம். கடைசி கடிதம். எப்படி நம்ம சேர்ந்து பண்ண முடியும், என்னென்ன பிரச்சனை வந்தது, இது யார் மேலேயும் வருத்தம் வேண்டாம், இதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஒன்றா போடுவோம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு சொல்லிவிட்டு, நீங்கள் 7ஆம் தேதி வந்து விளம்பரம் இது ஆரம்பிக்கிறதா இருக்கீங்க, அது வந்து தவறான ஒரு முடிவு. அந்த முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா 8ஆம் தேதி நாங்கள் உங்களோட வேலை செய்வோம். 7ஆம் தேதி நீங்கள் வந்து நாங்கள் வேணான்னு முடிவு எடுத்தீங்கன்னா நாங்கள் எங்களை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களோட வேலை செய்வோம். உங்களோட வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லல, அது உங்களோட விருப்பம். ஆனால் 8ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி நீங்கள் தனியாக ஒரு ஃபெடரேஷன் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 8ஆம் தேதி முதல் ஆக்சுவலாக ஒரு அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் ப்ரொடியூசர் கிட்ட நான் ஒர்க் பண்ணும்போது எந்த அடிப்படையில் நான் அவங்களோட ஒர்க் பண்ணுறது? சம்பளம் கேட்டால் என்ன சொல்லுவார்? யார் போய் கேட்குறது? அப்போ தயாரிப்பாளர் ஒன்று, தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அது நடப்பு தயாரிப்பாளரோ இல்லை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரோ சேம்பரோ, இல்லைன்னா தயாரிப்பாளர் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்து, சார் நீ ஃபெப்சியில் வந்து எங்களுக்கு ஒரு தொழில் ஒத்துழைப்பு கொடுப்பேன், நாங்கள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஊதியத்தை உங்களுக்கு முறையாக வழங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணுவோம். இதுதான் நாங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்ச கடைசி கடிதம். இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி நாங்கள் அனுப்பிச்ச கடிதம். இப்போ நீங்கள் இதெல்லாம் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்கும் நாங்கள் தெளிவாக பதில் வச்சுருக்கோம், ப்ராப்பராக வந்து கம்யூனிகேஷன் வச்சுருக்கோம். இப்போ வந்து முதல்ல ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து இன்னொரு பிரச்சனை கொண்டு வந்து இன்னொரு பிரச்சனை கொண்டு வந்து இன்றைக்கி நான் அவங்களோட கையெழுத்து போட்டாங்க, எங்கள் அக்ரிமெண்ட் கையெழுத்து போடல, இதை வந்து இன்றைக்கி இதெல்லாம் இவ்வளோ நாள் இல்லை உங்கள்கிட்ட கையெழுத்து போடலான்னு சொல்லி நாங்கள் கேட்டு நீங்கள் எதிலும் பதிலும் இல்லாதப்போ தான், அது கூட ஒப்பந்தம் கிடையாது. மறுசீரமைப்பு இதில் என்னென்னலாம் பட்ஜெட் எப்படி போடணும், எது மாதிரியான எங்களுக்கு அக்ரிமெண்ட் வேணும், ஏதாவது எங்களுக்கு வேணும் இல்லையா, ஒரு பேப்பர் எங்களுக்கு வேணும் இல்லையா, யாரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறது? அதனால் அந்த அடிப்படையில் அவங்களோட ஒரு லெட்டர் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்டு தான், அது கூட ஒப்பந்தம் கிடையாது. அதில் கூட வந்து இதை நாங்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தோடுவோம் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு ஒரு இது வந்து நான் எக்ஸ்க்ளூசிவ் கிடையாது, நான் எக்ஸ்க்ளூசிவ். ஒரு நாள் நாளைக்கு மறுபடியும் இவங்கள மாதிரி அவங்க எங்களோட தகராறு பண்ணக்கூடாதுன்னு ஒரு தெளிவோடு தான் நாங்கள் இந்த எம்ஓயில் கூட லெட்டர் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட் சைன் பண்ணோம். இப்போது எங்களுக்கு ஒரு லாயர் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் எந்த இதுவும் ஆரம்பிக்கலை. இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்புக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
லாயர் நோட்டீஸ் அனுப்புறாங்க சார். இப்போ அஃபிஷியல் நோட்டீஸ் அவங்க இதுல இருந்து அனுப்பாம லாயர் நோட்டீஸ் அனுப்புறாங்க.
ஆமாம், லாயர் நோட்டீஸ் அனுப்பிச்சு
பட் ஆனா அவங்க ஸ்டேட்மெண்ட் வந்து அன்னைக்கு பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தனியா ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தானே அன்னைக்கு அந்த பிரஸ் மீட்ல சொன்னாங்க.
அவங்க லாயரை இப்போ எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு சார். என்னோட கிளைண்ட் தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் சங்கத்துக்காக நாங்கள் வந்து அவங்களோட அஃபிஷியல் லாயர், கவுன்சிலோட அஃபிஷியல் லாயர் எங்களை அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து எந்த விதமான சம்மேளனத்தையும் ஆரம்பிக்கலை, தமிழ்நாடு ஆரம்பிக்கலை. நீங்கள் யாரோ சில டெக்னீஷியன் சேர்ந்து அந்த இது ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கும் எங்களுக்கு கவுன்சிலுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எப்படி வந்து இது மாதிரி எங்கள் படத்தை நிறுத்த முடியும்? இது இது நாங்கள் இப்போது இது உண்மைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் சொல்கிறது பொய்ன்னு எடுத்துங்க.